Aathi View சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பார்க்க போகிற காணொளி வந்து உணவு, உடை, உறையுள். இது வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்வதற்கு அத்தியாவசியமான ஒன்று என்பதை நாங்கள் சிறுவதிலே படித்திருக்கிறோம். அந்த வகையிலே முதலாவதான விடயம் வந்து உணவு. இந்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்து ஒவ்வொரு நாட்டிற்கு நாடு வித்தியாசப்படும். எங்களுடைய இலங்கை தமிழை தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு வகைகள் வந்து இன்றைய வரை இருக்கிறதோ என்று கேட்டால் இல்லை. ஆனால் நிச்சயமாக எங்களுடைய தமிழர்களுடைய முன்னோர்களுடைய அந்த பாரம்பரிய உணவுகள் என்பது மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவாக இருந்தது. காரணம் வந்து அந்த உணவு வகையிலே இயற்கை விவசாயத்தினாலே உருவாக்கப்பட்ட உணவு வகைகள் என்பதனாலே அது ஆரோக்கியம் நிறைந்த உணவாக இருந்ததனால் எங்களுடைய முன்னோர்கள் பல பல காலமாக ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவு முறைகள் வந்து நிச்சயமாக ஆரோக்கியமற்ற உணவு முறைகளை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு வகைகள் எவ்வாறு இருக்கின்றது, அதனுடைய பயன்பாடு என்ன என்பதை பற்றி இலங்கை சுற்றுலா மையம் வந்து யாழ்ப்பாணத்திலே மூன்று நாட்களாக இங்கே கண்காட்சி ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கண்காட்சியத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். இதுவரைக்கும் என்னுடைய Aathi View channel நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகின்ற காணொலிகளை பார்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Aathi View சொந்தங்களே, இதுதான் எங்களுடைய யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தினுடைய புறநகர் பகுதி என்று சொல்றது. இந்த புறநகர் பகுதி வந்து அதாவது கோட்டைக்கு பின்புறமாகவும் பண்ணை சந்தி என்று சொல்றோம். அதாவது தீவு பகுதிகளுக்கு செல்ற இந்த அந்த வீதியில தெரிகிற விஷயங்கள் வந்து தீவு பகுதிக்கு செல்லக்கூடிய இந்த யாழ்ப்பாண புறநகர் பகுதி. இந்த பகுதி இந்த ரவுண்ட் போர்டில் தான் நின்றுதான் நான் இப்போ உங்களுக்கு காட்டி கொண்டு நிற்கிறேன். இதுக்கு முன்னால தான், இந்த ரவுண்ட் போர்டுக்கு முன்னால தான் இந்த இயற்கை உணவுகளுடைய பாரம்பரிய உணவுகளை வந்து கண்காட்சியாக நடத்துகிறாங்க. இதை வந்து சுற்றுலா மையம் தான் இதை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட மூன்று நாளாக நடக்குது. இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இது எப்படி இன்றைக்கு இறுதி நாள்னு நினைக்கிறேன். இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து உண்மையிலேயே நான் இங்கே வர்றதுக்கு முன்னமே இங்கே வந்து அந்த தமிழர்களுடைய பாரம்பரிய கலை நிகழ்வுகள், அதாவது கோலாட்டம், பொம்மலாட்டம், பழைய எங்களுடைய முன்னோர்கள் பாவித்த அந்த வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கார்கள் எல்லாமே இங்கே ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. அது என்னால் காட்ட முடியாமல் போயிருக்கு. இருந்தாலும் இப்போ நாங்கள் பாரம்பரிய உணவு திருவிழாவுக்குள்ளே போக போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட மூணு நாளாக நடக்குது. இப்போ நான் அந்த வாசலில் தான் நிற்கிறேன் பாருங்க. சுற்றுலா பணியகத்தால், வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. எவ்வளவு சனம் நிறைஞ்சு போயிருக்கிற கூடிய ஒரு இடமா இருக்கு பாருங்க.
அதிகளவானவர்கள் எங்கள் வெள்ளைக்காரர் கூட நிறைய பேர் நிற்க, வெளிநாட்டவர்கள் வந்து அதிகமானவர்கள் நிற்கின்றார்கள். காவல்துறை பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கலை நிகழ்வுகள் மேடைகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இரண்டு பந்தலிலே இரண்டு பக்கங்களிலுமே ஒவ்வொரு அமைப்புகள், அம்மாச்சி உணவகம் மற்றது ஏனைய ஒவ்வொரு கிராம மட்டத்தில் இருக்கக்கூடிய உணவு சார்பான ஒவ்வொரு அமைப்புகளும் தங்களுடைய உணவுகளை இங்கே வந்து செய்து காண்பித்து காட்சிப்படுத்தி அல்லது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவது கம்யூனிட்டியில் வந்து அப்பம் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. பால் அப்பம் தான் பாருங்க, பால் விட்டு அப்பம் செய்கிறத நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஒவ்வொரு ஒரு அப்பமாக சுட்டதை எடுத்து வச்சுட்டு திருப்பி சுற்றி சுற்றி பா மாவு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பாலை ஊற்றிட்டு சட்டியை மூடி வைக்கிறாங்க. அடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னால் என்னத்தை இந்த அம்மா கண்டிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா யாழ்ப்பாணத்தார் எல்லாருக்குமே பிடிச்ச ஐட்டம் ஒடியல் கூழ். இந்த ஒடியல் கூழை பாருங்க எப்படி காய்ச்சிருக்காங்கன்னு. இறால்கள் நண்டுகள் எல்லாம் சும்மா மேலே மிதக்குது, வாயை அப்படி ஊறுது. என்னத்தை சொல்ல வரேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தாரில் வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். வராட்டாலும் இந்த கூழை பார்த்தாலே குடிச்ச மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க நண்டுகள் அப்படியே மேலே மிதக்குது. வெளிநாட்டில் இருந்து இந்த ஒடியல் கூழ் குடிக்கிறதுக்காகவே நிறைய பேர் லீவை போட்டு வாரவங்க. உண்மையிலேயே ஒரு ஒடியல் கூழ்னு சொன்னால் மீன் சந்தையில் போய் இறால் நண்டு கனவா எல்லாம் வாங்கி வந்து வெட்டி போட்டு பகல் முழுக்க வெட்டி ச கூழை காய்ச்சிட்டு இந்த பனி ஓலையில் செய்த புலாவில் காய்ச்சி குடித்தா அது ஒரு சொர்க்கம்தான்.
மேற்கு சரஸ்வதி கலையரங்கம் வந்தால் இந்த கூழ் குடிக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி மட்டும் இருக்கும். சில நேரம் வேலைக்கு முடிஞ்சிடும். நீங்கள் வந்து குடிக்கலாம் இந்த கூழை. எல் எல்லாம் இறால், நண்டு, மீன், பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மற்றது இலவகைகள் எல்லாம் போட்டு உல்லாசமான கூழ் வந்து குடிச்சு பாருங்க.
கூழுக்குண்டான மவுசை பாருங்க. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டின கூழ் வந்து அரை பேசின் இருக்குது. இப்போ நான் கூழ் குடிச்சிட்டு இப்போ வீடியோ எடுக்கிறேன். கூழ் முடிஞ்சு.
ஆடிக்கூழ் எப்படி இருக்கு? ஆடிக்கூழ் இல்லை, ஒடியல் கூழ்.
இல்லை, ஒடியல் கூழ் சூப்பராக இருக்குது. நல்ல காரமாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்ல குணம் மனம் எல்லாம் இருக்குது.
யாழ்ப்பாணத்தின் பழைய டேஸ்ட் இருக்கும்.
பெப்பரெல்லாம் உங்க கூட போட்டிருக்கு. பெப்பரெல்லாம் போட்டு மிளகு மிளகு எல்லாம் போட்டிருக்கு, நல்லா இருக்கு.
அண்டா மிளகு மிளகு ஆ நண்டு இறால் எல்லாம் பெறுது அதுக்குள்ள.
இப்போ தான் குடிக்கிறேன். ஆனால் டேஸ்ட் வந்து அந்த நல்லா இருக்கு,
பழைய கூழ் குடிச்ச மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்கு.
இவங்க என்ன செய்யறாங்க? உளுந்து வடை பறிச்சிட்டு இருக்காங்க. உளுந்து வடைன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம எங்கள் கடைகளுக்கு போனாலும் ஒரு வடை ஒரு டீ தான் சொல்லுவோம். அந்தளவுக்கு வடை வந்து யாழ்ப்பாணத்தாருக்கு அதிகமான ஒரு விரும்பிய சோட்டிஸ். இந்த கடலை வடை இருக்குது. கடலை வடைகள், மற்றது கட்லட்டுகள், வத்தாழை கிழங்கு, இப்படியான சோட்டிஸை வந்து இந்த அக்கா வித்துட்டு இருக்காங்க. அடுத்த கம்யூனிட்டிக்கு போவோமாங்க. இப்போ வாவ், குண்டு தோசை my favourite item. குண்டு தோசை இருக்குது. அடுத்தது வந்து முட்டை தோசை இருக்குது, my favourite also. அடுத்து வந்து தோசை இருக்குது. இப்படி மூணு நாலு வகை தோசை இருக்குது. தோசை கடைக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். இப்போ இந்த அக்கா வந்து குண்டு தோசை சுட்டு கொண்டிருக்காங்க. ஒரு ஒரு குண்டு தோசையை எடுத்து வெந்த அப்புறம் மாற்றி மாற்றி பிரட்டி போட்டு விட்டுருக்காங்க. அடுத்து நெய் தோசை செய்கிறாங்களாம் பார்ப்போம். அப்படியே தோசை மாவு ஊற்றிட்டு அப்படியே மேலே நெய்யை ஊற்றி கொண்டிருக்காங்க. நெய்யை ஊற்றிட்டு வேக விட்டுருக்காங்க, பார்ப்போம். வாவ், அடுத்தது முட்டை தோசை. முட்டை கலக்கி கொண்டிருக்கிறாங்க. முட்டை கலக்கி போட்டு என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம். வாவ், மாவு ஊற்றிட்டாங்க. வட்டமாக தோசை கல்லில் போட்டு தேய்க்கிறாங்க. ரைட், அடித்து வச்ச முட்டையை ஊற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரைட், அதே தான் முட்டையை ஊற்றிட்டாங்க. தோசைக்கு மேலே கரண்டியால் மெதுவாக தடவுறாங்க. இப்போ அடித்து வச்ச முட்டையை தோசை மேலே தடவியாச்சு. இனி வடிவேலு சொன்ன மாதிரி வெட்டி வச்ச வெங்காயத்தை மெல்லிய தூறல் தூறலாக தூவி ஒவ்வொரு ஒரு மிளகாய் தூள், அந்த தூள், இந்த தூள் எல்லாம் தூவுறாங்க. கடைசியில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் பண்ற மாதிரி ஒரு முட்டை தோசை வரப்போது எனக்கு. பாப்பம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. நல்ல கலரில் இருக்குது. வெங்காயம் மிளகாய் போட்டு ரைட் ஒன்று வாங்கிட்டு நூற்றி முப்பது ரூபான்னு சொன்னாங்க முட்டை தோசை. சரி, ஆசைக்கு சாப்பிட்றேன். இது வந்து ரீச்சா கம்பெனி, ஐபிசி பாஸ்கரன் ரீச்சாவில் வந்து இயற்கை விவசாயங்கள் நடக்கிறது தானே, பண்ணை வளர்ப்புகள் இருக்குது தானே, அங்கே அந்த அது சார்ந்த உணவுப் பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்தி விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. நாசிக்குரா, ரைஸ், கொத்து ரொட்டி, தாரா முட்டை, கோழி முட்டை, வாத்து முட்டை என்று சொல்லி எல்லாமே இங்கே விற்பனை ஆகி கொண்டு இருக்குது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் பாருங்கள். இதுதான் அந்த காடை முட்டை என்று சொல்லி சின்ன முட்டை, காடை கோழி என்று சொல்லுவாங்க. இந்த காடை முட்டை இருநூறுவா. ரைட், என்னடா க்ரீன் அண்ட் ஆரஞ்சில் வந்திருக்கு. அதுதான் கொத்து ரொட்டி செய்வதற்கு தயாராக வெட்டி வைத்திருக்கக்கூடிய கேரட்டும் லீக்ஸிலையும். இதை வந்து இந்த கொத்து ரொட்டியை போடுறது வந்து யாருன்னு சொன்னால், இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிற ஒரு காலேஜில் வந்து படிக்கிற மாணவர்கள் தான் இதை வந்து கொத்து ரொட்டியை தயாரித்து அதை தங்களோட பிஸ்னஸ் மாதிரி செய்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்கள், ரெண்டு பேரும் எப்படி கொத்து ரொட்டி போடுறாங்கன்றதை காட்டி கொண்டிருக்கோம் பாருங்க. இவ்வளவு வெங்காயம், இவ்வளோ கரெக்டாக, இவ்வளோ லீக்ஸ் இல்லைகள் எல்லாம் போட்டுட்டு போட்டு கலக்கி எடுக்கிறாங்க. அங்காலையும் இன்னொரு ஆள் கொத்து ரொட்டி போட்டு முடியுது. இஞ்சால இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கொத்து ரொட்டி போட்டு முடிஞ்சுது. ரைட், அடுத்ததுக்கு கொத்து ரொட்டிக்கு ரொட்டி போட்டாச்சு. சோஸ் விட்றாங்கன்னு நினைக்கிறேன். மிளகுத்தூள், உப்புத்தூள் ஒவ்வொரு ஐட்டமாக தூவிட்டு இருக்காங்க. இப்போ குழம்பு விட்றாங்க. சிக்கன் கொத்துன்னு தான் ஆர்டர் கொடுத்துறான். சிக்கன் குழம்பு தான் விட்டாங்க.
கடையில் வாங்கினா கொஞ்சம் கணக்கை கொத்து வரும். இங்கே கொஞ்சமாக கிடக்கு பரவாயில்லை, அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு தானே. பாருங்க, இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த சுற்றுலா மையத்தால் நடத்தப்படுகிற கண்காட்சி, உணவு கண்காட்சியை பார்க்கறதுக்காக உலக க்ரௌட் வந்து நிற்கின்ற பாருங்க. இது இப்போ இரவாகி கொண்டு இருக்கிற நேரத்திலே இவ்வளவு குழந்தைகளை கொண்டு பெற்றோர்கள் குழந்தைகளுக்கான உணவுகளை வாங்கி கொடுக்க உணவர்களுக்கு காட்டி கொடுக்க வேணும் என்று சொல்லி தாங்களும் சாப்பிடணும் என்று இவ்வளோ பேர் வந்திருக்கிறார்கள். பனங்கா பணியாரம் யாழ்ப்பாணத்தார் என்றாலே பனங்குடையாக என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு யாழ்ப்பாணத்தார் வந்து பனங்காய் பணியாரம் செய்து சாப்பிட்றதுல அவ்வளவு பிரியம். அந்த பனங்காய் பணியாரம் அப்படி சுட்டு கொண்டிருக்காங்கன்றதை பாருங்க. நல்லா அந்த கோல்ட் கலரில் இருக்குது, எல்லோ கலரில் நல்லா இருக்கு பார்க்க. இந்த பனங்காய் பணியாரம் பாருங்க, வட்ட வடிவமாக வெந்து கொண்டிருக்கு. பக்கத்தில் பனங்காய் பணியாரத்தின் மா பிசைஞ்சு வச்சு கிடக்குது. சுட சுட உருட்டி உருட்டி போடுவாங்க. இப்போ நாங்கள் பார்க்குறோம் வந்து சிங்கரால். சிங்கரால்னு சொன்னால் இது எங்கே கிடைக்கும்னு சொன்னால் இரணைமடு குளத்துக்கு போனால் தான் கூடுதலாக எங்களுக்கு கிடைக்கிறது. மற்றபடி கிடைக்கிறது குறைவு. எங்கே கிடைக்கு? அடுத்தது வந்து இங்கே பக்கத்தில் விளை மீன் ஒன்று இருக்கிறல்ல, பெரிய விளை மீன் கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சொல்கிறாங்க. இந்த சிங்கரால வந்து பாருங்க கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. அங்கால அந்த அண்ணன் வந்து அப்படி அதை பெரிய ஒரு விளையாட்டு ஒன்று பொறிச்சு வறுத்து இந்த தட்டில் போட்டு வச்சிருக்க பாருங்க. சாப்பிட்றதுக்கு இந்த ஃபோட்டோக்கு இரணைமடு நன்னீர் நீர் அமைப்பு திட்டம். இப்போ அங்கே இருந்தால் இந்த சிங்கரால் வந்திருக்கு. நான் நினைச்சேன் சரி, இந்த பாருங்க சிங்கரால வந்து இப்போ பொறிச்சு கொண்டிருக்கிறாரு அந்த அண்ணன். இனி அதை பொறிச்சிட்டு இதில் முன்னுக்கு தட்டில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாரு. அதுக்குள்ளே அந்த நிறைய ஐட்டம் வச்சு அதுக்குள்ள நூடுல்ஸ் மாதிரி வெங்காயம் மிளகாய் எல்லாம் வச்சு நூடுல்ஸ் வச்சு இந்த சிங்கராலும் வச்சு ஒரு சாப்பாட்டு பிளேட் மாதிரி இருக்குது. அதில் மீனும் தக்காளி பழமும் வெட்டி வச்சு சோஸும் விட்டு ஒரு ஐட்டம் வச்சு கிடக்க பிளேட்டில். இதுதான் நான் சொன்ன அந்த ஐட்டங்கள் பாருங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் நினைக்கிறேன். அதோட பேஸ்ட் ஃப்ரையோட இந்த தம்பிமார் வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்கள கேட்டுட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். கதைக்க மாட்டோம்னா வீடியோ எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு எடுக்கிறோம். இது வந்து நெய் தோசை ரெண்டு பார்சல். அடுத்து இது நூடுல்ஸ். நூடுல்ஸ் வேணுமென்றாலும் எடுக்கலாம். நூடுல்ஸ் நூறுரூவாய்க்கு கடையில் வாங்கி சாப்பிட்றது தானே என்று உடனே கொடுக்க இல்லை. நண்டு கறி இருக்குது பாருங்க. பூ புட்டு நண்டு கறியும் பண்ணால் யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்குமே பிடிக்கும். அரிசிமா புட்டும் நண்டு கறியும் என்று சொன்னால் இரவில் my favourite. இப்போ நீங்கள் பார்த்துன்றிருக்கிறது வந்து இந்த அக்கா இந்த அண்ணையும் வந்து இட்டலியும் அரிசிமா குழல் புட்டும் அவிக்கணும். உண்மையிலே இதெல்லாம் நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னுக்கு சாப்பிட்ட சாப்பாடுகள் இப்போ பார்க்க ஒரு ஆசையாக தான் இருக்குது. இது எல்லாமே குறைஞ்சி போச்சு யாழ்ப்பாணத்தில். இந்த பாருங்க அவ்வளோ அரிசி போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. தேங்காய் பூ லைன் இட இட வச்சு சீனி போட்டு இடையில அரிசி மா புட்டு எவ்வளோ பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. இப்போ எல்லாம் அப்படி இல்லை. இப்போ எல்லாம் நூடுல், மேகி நூடுல்ஸு, பீஸா, பர்கர், அப்படியே ரோல்ஸ், வடை எல்லாம் சோட்டிஸுக்கு போட்டது படைஸ். இது பாருங்க இட்டலி இந்த குழல் புட்டு அவிஞ்சிட்டுது. இப்போ இறக்க போகிறாங்க பாருங்க. எப்படி அந்த குழல் புட்டு இறக்குறாங்கிறத பாருங்க. தடி வச்சு தட்டில் தள்ள போகிறாங்க. இந்த எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சில்லு எடுக்கிறாங்க, குழலில் போட்ட சில்லு ஆவி பறக்கிற அளவுக்கு குழல் புட்டு ரெடி. இப்போ திருப்பி அவிக்கிறதுக்கு மா போட்டு போட்டு தேங்காய் பூ மாற்றி மாற்றி போட்டு அந்த குழலை நிரப்பிட்டு குழலில் வச்சு அவிக்க போகிறாங்க பாருங்க. ஆட நம்ம அக்குட்டி, அக்குட்டி வணக்கம். அக்குட்டி பாக்கியத்தோட கார் வாங்குறதுக்கு வந்திருக்கு. ஆயிட்டு ஆமா, ஆவி பறக்கிற அளவுக்கு இட்டலி அவிஞ்சிட்டுது. அக்கா அந்த கரண்டியெல்லாம் அவிஞ்சிட்டு இப்போ இறக்க போகிறாங்க பண்ண உண்டா பாருங்க எவ்வளோ ஆவி பறக்குது இட்டலி. இப்போ சுட சுட சட்னியோட குழச்சி அடிச்சா சாம்பாரம் விட்டு அது இந்த சுகமே தனி. இங்கே பாருங்க வாழை இலையில போட்டு வச்சுக்கிடக்கு. நான் அஞ்சு பார்சல் கட்டுறேன் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த ஆவி பறக்கத்தக்கனியாக வாழை இலையிலேயே கட்டுறாங்க சட்னியும் வச்சு. அஞ்சு ஆர்டர் கொடுத்துறான்.
பாருங்க எவ்வளோ சனம் இருக்கு. இப்போ நான் இப்போ இந்த நேரம் வந்து எடுக்க இரவு ஏழரை எட்டு மணி ஆச்சு. இவ்வளவு சனமும் இங்கே இருக்கிறாங்களா? இவ்வளோ கடைகள்ல இருந்து சாப்பாடுகள் வாங்கி சாப்பிட்டு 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 டைமை பாஸ் பண்ணி கொண்டிருக்கான், நேரத்தை கடத்தி கொண்டிருக்கிறான். யாழ்ப்பாணத்தில் உழவுக்கு நாடு முன்னேறி இருக்கின்றது ஒரு பெரிய விஷயம். பாருங்க, இந்த குழந்தைகளை கூட்டி கொண்டு வந்து தங்களை பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி உணவுகள் கிடைக்கிறது கஷ்டம். தாங்கள் வீடுகளை செய்ய மாட்டினோம். அதால் இந்த இப்படியான சந்தர்ப்பத்தில் கூட்டி வந்து தங்களோட பாரம்பரிய உணவுகளை வந்து கொடுக்கணும். இரவு எட்டு மணி தாண்டிட்டுது. ஆனால் இவ்வளோ சனம் நிற்கிறதுன்றது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம். கடந்த வாரம் கூட ஒரு கண்காட்சி நடந்தது. ஆனால் மிக கவலைக்கிடமான ஒரு கண்காட்சி மாதிரி இருந்தது. அங்கே அண்ணாச்சி என்ன செய்கிறாரு? அண்ணாச்சி பூரி சுடுறாரு. பூரி சுடுறேன்னு நான் சொல்கிறேன். அண்ணா பூரி சுடுகிறார். அக்கா வந்து அண்ணையோட நிற்கிற அக்கா வந்து உளுந்து வடை சுடுகிறார். வடை சுடுதல், வடை சுடுறா. அண்ணன் வந்து பூரியும் சுடுகிறார். அந்த என்ன சொல்வது, குரக்கன்மா ரொட்டி. இந்த பாருங்க, குரக்கன்மா ரொட்டி சுடுறார் அண்ணன். இதுதான் குரக்கன்மா ரொட்டி. இதை குரக்கன்மா பூரி என்று நான் கடையில் கேட்கணும்னா, ஆனால் இது குரக்கன்மா ரொட்டி என்று அண்ணன் சொன்னார். குரக்கன்மா ரொட்டி என்று சொன்னால் தான் தங்களோட ஊரில் தெரியும். யாழ்ப்பாணத்தில் குரக்கன்மா ரொட்டி என்று சொல்ற வேண்டும். இந்த பூரி தட்டுறாரு, குரக்கன்மா பூரி தட்டி கொண்டிருக்கிறார். ஓகே, Aathi View சொந்தங்களே அனைவருக்கும் நன்றி. இதுவரைக்கும் இன்றைய இலங்கை சுற்றுலா பணியகத்தால் நடத்தப்பட்ட உணவு கண்காட்சியில் வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டுற சாட்டில் நான் வயிறு நிறைய சாப்பிட்டு என்னால் நடக்க முடியாமல் இருக்கு, மூச்சழைக்குது. நான் வீட்டை போய் நித்தா கொள்ள போகிறேன். நீங்கள் மறக்காமல் என்னுடைய Aathi View சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகின்ற காணொலிகளை பார்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பல காணொலிகளை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். என்றும் நன்றியுடன் உங்கள் அன்பு டி எஸ் ரஜித். நன்றி.